சுழிபுரத்தை முந்தைய சோழியபுரம் அப்படி சொல்கிறதா? டேய் இங்கே வா, மண்டையோடு முந்தைய இதுக்கால வந்து குறுக்கால பைக் எல்லாம் விட்டு போகிறது. நீங்கள் கோயிலை காட்டுறேன் பாருங்க.
இப்ப கூட இல்லாது.
இதில் எல்லாம் பேரியல் போட்டாங்க. அப்புறம் தனி ஒரு இது உண்டு, ஏரம்பு கடையாம். எங்களை போவோம் நாங்கள். மாவடி வீதி, மாவடி வீதியாண்டு நாச்சந்தி.
இந்த இருக்கு சுழுவரன் சந்திராக்கங்களுக்கா சுழுவரன் சந்தை.
ம் chulipuram சந்தி ரக்கம். நல்ல வடிவாக இருக்குல்ல கோயில். இந்த கோயில் பெயிண்டிங் எல்லாம் நல்லா இருக்குல்ல.
ம் இங்க இது ம் அடிச்சிருக்கணும்.
இங்கே வந்து கேணி அதெல்லாம் பெயிண்டிங் செமையாக இருக்குது. நாங்கள் பார்த்தீங்களா சோழியபுரம். சோ அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் என்றால் ஒரு ஊரை சுற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து chulipuram. என்ன சோழியபுரம், சோழியபுரம் சூழியபுரம்.
சோழியபுரம்.
அதில் எனக்கு ஒரு சின்ன டவுட் ஒன்று இருக்குது. அதே மாதிரி சோழியபுரம் தான் சொல்கிறேன் நினைக்கிறேன்.
ம் அதான் பழைய காலத்துல.
இந்த ஊர்லேருந்து வெளிநாடு போகிற ஆக்களும் சரி, இந்த ஊரில் இருக்கிற ஆக்களும் சரி, இந்த ஊரை பார்க்கணுன்ட்டு ஆசைப்பட்டிருப்பீங்க. மற்ற நிறைய பேருக்கு பழைய காலத்தில் இருந்தாக்களும் தெரியும் என்ன சுழிபுரமா சோழியபுரம்.
அதானா
இப்போ நாங்கள் இப்போ சுழிபுரம்னு சொல்கிறோம், சோழியபுரமா இல்லை சூழியபுரமான்னு எனக்கு வடிவாக தெரியல, தெரிஞ்சு சொல்லிக்கொள்ளுங்க.
நான் கேட்ட வரைக்கும் சோழியபுரம்னு தான் யாரோ சொன்னது.
சோழியபுரம் சோழியபுரம்னு நினைக்கிறேன், தெரிஞ்சு சொல்லிக்கொள்ளுங்க.
ம்
மற்ற ஒரு ஆள் கொமெண்ட்லேயும் கேட்டிருந்தார், சுற்றி காட்ட சொல்லி கேட்டிருந்தவர். அப்போ நான் அதான் சுற்றி காட்டுவேன்னு வந்தேன்.
ம்
எங்கள் கோயில் திருவிழா நடக்குது. என்ன கோயில்?
வழக்கம்பரை அம்மன் கோயில்.
வழக்கம்பரை வானா வடக்கம்பரைன்னு சொல்கிறோம் நாங்கள். வழ வழ ஆனால் உண்மையானது வழக்கம்பரை அம்மன் கோயில் திருவிழா நடக்குது.
வழக்கம்பரை சரி. ம்
அதை நான் சும்மா உங்களுக்கு போய் காட்டிக்கொள்கிறேன். மற்ற வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண காணொலி பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே வாங்க நாங்கள் காணிக்க போவோம். சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்து சுழிபுரத்துக்கு போய்கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து இங்காலி பக்கம் போனோம் என்றால் நாங்கள் பண்ணாது போகலாம், பண்ணான் சித்தங்கேணி போகலாம். இப்போ நாங்கள் இங்கால போகிறோம். இப்போ அந்த இதுக்கு ரூட் பாதை வேண்டாம், பஸ் ரூட்டுன்னு சொன்னோம்னா எண்பத்தி ரெண்டு என்ன எண்பத்தி ரெண்டு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டால் வந்து நாங்கள் வரலாம்.
ம் காரணம்
யாழ்ப்பாணத்தில் பஸ் எடுத்த வேண்டாம் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படியே கார்னர் போகிற பஸ்ஸில் வந்து இங்கே இறங்கி கொள்ளலாம். நாங்கள் இதில் வந்து முன் முகப்படிச்சிருக்குது தொல்புரம் வழக்கம்பரை முத்துமாரி அம்மன் ஆலய வருடாந்த மகோற்சவம். எல்லாம் வடிவா எல்லாம் சோடிச்சு தண்டி இருக்குது. இப்போ இங்கால பார்த்தோம் என்றால் இது வருது தலைமை அலுவலகம், பிரதேச சபை தலைமை அலுவலகம். அதாவது வந்து இது சுழிபுரத்தின் பிரதேச சபை தலைமை அலுவலகம் வருது பாருங்க.
வலிகாமம் மேற்கு.
வலிகாமம் மேற்கு என்ன வலிகாமம் மேற்கு பிரதேச சபை chulipuram. நீங்களால் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடை தொகுதிகள்லாம் லைனுக்கு வருது. மெயின் டவுன் மாதிரி இருக்க, டவுன் ஒரு ஏரியா மாதிரி என்ன.
ம் அதான்
நீங்களை பார்த்தோம்னா இந்த ஒழுங்கை காலை போனால் சிவபூமி முதியோர் இல்லைன்னு தொல்புரத்துக்கு போகலாமாம். இந்த ஒழுங்கை காலை போனோம் என்றால் இப்படி நிறைய ஆக்கள் நிற்கணும் கோயிலில். நாங்கள் நேராக பார்த்து கொண்டு போவோம். எங்களை பண்ணாகம் பீட்டியாம் இதுக்கால பண்ணாதுக்கு போகலாம்.
சிங்கத்தின் கோயில்
நல்ல இது இல்லை
அதான அதான் ஒரு மறக்க முடியாத இடம் தான்.
மறக்க முடியாதாம்மா. ஓகே, எங்களை பார்த்தோம் அப்படியே நாங்கள் நேராக பார்த்து கொண்டு போவோம். கோயில் வந்து ஃபுல்லாக லைனுக்கெல்லாம் இதெல்லாம் காட்டி கொடிகள் எல்லாம் காட்டி திருவிழா நடந்து கொண்டு இருக்குது. எத்தனை திருவிழான்னு தெரியல. ஏ இந்த பெரிய பேரியரெல்லாம் போட்டோம் முந்தைய இதுக்கால வந்து குறுக்கால பைக் எல்லாம் விட்டு போகிறது.
ஓ
நீங்கள் கோயிலை காட்டுறேன் பாருங்க.
இப்ப கூட இல்லாது.
இதில் எல்லாம் பேரியல் போட்டாங்க. ஆக்கள் நிற்கணும், கணிசமான அளவு ஆக்கள் நிற்கணும்.
ம் இதுக்கு அந்த லேர்னர்ஸ் இந்த இது நடக்குது.
ஓ லேர்னர்ஸ் இது நாங்கள் இங்கே தான் பழகினோம். எல்லாம் அடிச்சு ரிவர்ஸ் அடித்து பழகினோம். ஆட்டோ ரிவர்ஸ் எல்லாம் அடித்து பழகினது.
ஆ இங்கே
இங்கால பார்த்தோம்னால் பன்னாகம் மெய்கண்டான் வித்தியாயம். நாங்கள் பண்ணா மெய்கண்டான் வித்தியாலயம்.
இதுவும் ஒரு நான் ஒரு நல்ல ஒரு ஸ்கூல், முக்கியமான ஸ்கூல்.
ஓகே, எங்களை ஸ்கூல் நல்ல க கல் நீல கலர் அடிச்சிருக்கு.
ம்.
இப்படி எங்களை நாங்கள் நேராக பார்த்துட்டு போவோம். எங்களை வலிமே வலிமேற்கு திரேசபை ஆ இடிச்சாச்சு என்ன, பழைய கட்டடம் வந்து இடிச்சாச்சு.
இது இடிச்சாச்சுடா. முந்தி எங்கடா அப்பா இங்கே தான் வேலை செய்ய இடிச்சாச்சு. ஓ.
எல்லாம் எரிச்ச குப்பையால் கூட்டி எரிக்கணும் எல்லாம்.
ம்.
இங்கால பார்த்தோம்னா சின்ன சின்ன கடை தொகுதிகள் எல்லாம் இருக்குது. இப்படி நாங்கள் நேராக போவோம்.
இஞ்சாலி பக்கத்துக்கு ஆரம்பம் கோயிலுக்கு.
ம் இது கோயில் இங்கால வேறு ஆக்களுக்கு இங்கால முகப்பு கட்டியிருக்கு பாருங்க. என்ன கேட்டிருந்த ஒரு ஆள் வந்து சொல்லிடுறோம், இதை காட்டுங்கன்னு கேட்டிருந்தவ, அதுதான் காட்டணும் வந்தேன். ஸ்ரீ வரதராஜா வெதுப்பகமா இங்கால ஒரு வெதுப்பகம் ஒன்று இருக்குது.
பழைய காலத்து பேக்கரி ஃபேமஸ்.
ம் இங்கால வேறு வேறு கடை தொகுதிகள் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு சந்தையும் இருக்கு என்ன chulipuram சத்தியக்காட்டு சந்தை.
ஓ, சத்தியக்காட்டு சந்தை.
ஓகே, நாங்கள் அப்படியே காட்டி கொண்டு போகிறோம். இப்படியே போய் சில உள்ள ஏரியாக்களை நான் உங்களை போய் காட்டிக்கொள்வேன். இப்போ வழி நாங்கள் இப்போ மெயின் ரோட்டால் போகிறோம். அதாவது ஏற்கனவே சொல்லி நாங்கள் நூற்றி எண்பத்தி ரெண்டு மெயின் ரோட்டால் போகிறோம். அந்த மெயின் ரோட் மட்டும் இல்லாமல் அப்படியே அங்கே உள்ளேயும் காட்டுவேன். இங்காலையும் பார்த்தீங்கன்னா சில சில கடைகள், சின்ன சின்ன கடைகள் நிறைய வருது. இந்த லைன் எங்கே போகுது?
இது எது? இதான் சத்தியக்காட்டு சந்தை.
இந்த லைன் சந்தை விடுங்க.
அடே chulipuram எல்லாம் கத்துப்படியாவ.
அத்துப்படியா இதில் ஒரு அரச மரம் நிற்கிது. அடே
ம்.
இங்கே சத்திய காட்டு வீதியா. ஓகே, இப்படி உள்ளே போய் சந்தை இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்குன்னு தான் சும்மா மேலோட்டமாக காட்டல் மண்டா காட்டுறேன். இல்லாட்டிக்கு வந்து கதை கேளு மண்டாலும் கதைச்சு காட்டிக்கொள்ளலாம். சந்தைக்கு ஆக்கள் நிற்கிறேன் வேணே.
ஓ, இல்லை தேங்காய் எல்லாம் விற்கிது கோயிலுக்கு.
இப்போ சங்கான சந்தை அடுத்து இங்கே தான் கூட வேற யாக்கமே.
ஆ, ஓமாக்கோ.
எங்களை பார்த்தோம்டா பழங்கள், மாம்பழங்கள், வத்த பழம், தேங்காய்கள் விற்கணும். இப்படி நாங்கள் நேராக பார்த்தோம் என்றால் சந்தை. சந்தைக்குள்ளே பைக் விடலாமா?
ம். தான் நினைக்கிறேன். இல்லை வெளியிலேயும் விடலாம்.
வெளியில் விடுவோம். வெளியில சின்ன சின்ன கடைகள் இருக்கு என்ன,
ஆ. இது ஐயோ செத்த விடுவோம்.
அது செத்த விடு.
செத்த விட என்ன தெரியும்.
இங்கால பார்த்தோம்னா சின்ன சின்ன கடைகள் வெளியிலையும் இருக்குது. இதில் விடு. ஓகே, இங்கே பாருங்க, இதில் வெளியே இருக்குது பொது சந்தை சத்தியக்காடு chulipuram. பரவாயில்ல, கணக்கான ஒரு சந்தை என்ன.
ம்.
சந்தைக்குள்ளே வந்து நாங்கள் நீங்கால தேங்காய் விற்கிறவரான்னு நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். சண்முகநாதன்.
எவ்வளோ காலமாக இங்கே வியாபாரம் செய்கிறீங்க?
இது ஒரு தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுலேருந்து செய்கிறோம்.
தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுலேருந்து செய்கிறீங்க. தொண்ணூற்றி ரெண்டா, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆ,
இது தேங்காய் என்ன மேலே விலை போகுது?
தேங்காய் தம்பி இப்போ கிலோவில் போகுது நூறுரூவாய்க்கு எடுக்கிறோம்.
ஆ, கிலோ நூறுரூவா, நூற்றி பத்து ரூபா விற்கிறீங்களா?
ஆ, நாங்கள் நூற்றி பத்து ரூபா விற்கிறோம்.
ஓகே. ஆ, இப்போ வாங்க வர்றாக்களுக்கும் கிலோ கணக்கெலாம் கொடுக்குறேன், சில்லறையும் கொடுப்பீங்க.
கிலோவிலையும் கொடுப்போம், சில்லறைக்கும் கொடுப்போம். பார்த்தா
ஓகே. சந்தை எவ்வளோ காலமாக இருக்குது?
இது அது கனகாலம் சொல்லி.
ஓ, கெனா கனகாலமாக இருக்குது. ஆ, ஓகே ஓகே. இப்போ உங்கள்கிட்ட வந்தால் இங்கே முன்னுக்கே இருப்பீங்க, தேங்காய் வாங்கிக்கொள்ளலாம் என்ன. ஓகே, நன்றி. உங்களை பார்த்து வந்தால் அண்ணா ஒரு அழைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். என்ன யோவன்.
இப்போ எவ்வளோ காலமாக இங்கே சந்தையில் இருக்கிறீங்க நீங்கள்?
நான் இப்போ வந்து ஒரு ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் இருப்பீங்க. ஓகே. இப்போ என்ன மாதிரி விலையில போகுது கீரை? அதுகள் என்ன விலை போகுது?
கீரை எண்பது ரூபா.
கீரை எண்பது ரூபா. பச்சை மிளகாய்
பச்சை மிளகாய் கிலோ இருநூறுவா.
கிலோ இருநூறுவா போகுது. கொஞ்சம் கூட்டிகிட்டு போகல என்ன?
கூடிட்டு கூடிட்டுது.
முதல் முதல் குறைஞ்சது, இப்போ வந்து கூடிடுச்சு.
இது சின்ன வெங்காயம் இருநூறு.
அது இருநூற்றம்பது ரூபா.
அங்கேயே ஒரு சின்ன வெங்காயம் இருக்குது, அது என்ன விலை?
அது பெருசு, அது பெரிய வெங்காயம், அது நானூறுரூவா.
அது பெரிய வெங்காயம், அது என்ன விலை வரும்? நானூறுரூவா.
ம் பூசணிக்காய் நூற்றி இருபது ரூபா.
அங்கே பூசணிக்காய் நூற்றி இருபது ரூபா. பரவாயில்ல விலை என்ன?
ம் உருளைக்கிழங்கு இருநூறுவா.
உருளைக்கிழங்கு இருநூறுவா.
ம் அது இருநூற்றி இருபது ரூபா.
வெங்காயம் இருநூற்றி இருபது ரூபா. மற்ற உள்ளி அதுகள் என்ன விலை வருது?
அது உள்ள விலை அறநூறுரூவாய்க்கு.
அது வளமையான விலை தான்.
ஆ அதெல்லாம் அதெல்லாம் கடையில் உள்ள.
அந்த பருப்பு உள்ளி புளி எல்லாம் வளமையான விலை. இப்போ மே சும்மா இப்போ நீங்கள் சந்தைக்கு இருக்கீங்க, மரக்கறிகள் என்ன மாதிரி விலை போகுது பொதுவாக?
நான் மிளகறி பெருசாக இல்லை தானே, நான் இங்கே சும்மா தோட்டத்துக்காரர் கொண்டு வர விற்கிறது.
பெருசாக இல்லை சும்மா. ஆ ஓகே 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 நன்றி நன்றி.
சரி.
வணக்கம் ஐயா, உங்களோட பெயர்?
வணக்கம். எனக்கு விஷ்ணுராஜா.
ஓகே, எவ்வளோ ஆழமாக இந்த சந்தை இயங்குது ஐயா?
அது இப்போ புதுசாக கட்டி இப்போ ஆறு வருஷம்.
ஆறு வருஷம். இப்போ நீங்கள் எவ்வளோ ஆழமாக இங்கே வியாபாரம் செய்றீங்க?
நாங்களும் இப்போ இருபத்தி அஞ்சு இருபத்தாறு வருஷமாக
இருபத்தாறு வருஷம். இது வந்து சத்தியக்காட்டு சந்தை என்ன? chulipuram. சுழிபுரத்தை முந்தைய சோழியபுரம் அப்படி சொல்கிறதா
இருந்திருக்கோம். நாங்கள் எங்களுக்கு தெரியாது, அம்மா அப்பா இந்த காலத்தில் அப்படி சொல்லி
உங்களுக்கு தெரியும்? ஆ இருந்து ஓகே ஓகே. இப்போ இங்கே என்ன மாதிரி என்ன மரக்கறி விலைகள் எப்படி போகுது? இப்போ மரக்கறி விலை பொதுவாக என்ன கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா?
கூடி இருக்குது, குறையவே இல்லை.
கூடி இருக்கு.
முந்தி கூடி குறைஞ்சி இருந்தால் இப்போ கூடி. தக்காளி பழம் எல்லாம் இப்போ அறநூறு எழுநூறு போகுது.
ஆ எழுநூறு. பைத்தங்காதுகள்
பைத்தங்காயும் அப்படித்தானே அஞ்சூறு அறநூறு போகுது.
அறநூறுவா போகுது. பார்க்க எல்லாமே இதை விலை கூடி இருக்குன்னு சொன்னேன்.
பாவக்காய் ஆயிரத்தி இருநூறு,
ஆயிரத்தி இருநூறுவா. இடைக்க கொஞ்ச நாள் நல்லா குறைஞ்சிருந்தது இல்லை
ஐயோ நானூறு முந்நூறுக்கு எல்லாம் கிடந்தது.
இருந்தது, இப்போ நல்லா கூடி இருக்கு.
இப்போ கூடிட்டு உருளைக்கிழங்கு ஒரு கிலோ மாதிரி தான் நிற்கிது, நூற்றி எண்பது இருநூறு அதுக்கு உள்ளதான் நிற்கிது.
உருளைக்கிழங்கு உள் ஆ புடலங்க
புடலங்காய் அதுகளெல்லாம் இப்போ ஒரு அளவு பரவாயில்லை, ஆக மோசமென்று இல்லை.
ஆ ஓகே. இப்போ நல்லா விலை கூடின மரக்கறி என்ன என்ன சொல்லலாம்?
வேண்டாம், இதுதான் தக்காளி பழம் கரெக்டும், பாவக்காயும் முருக்கங்காயும்
கேரட்டும் பாகக்காய் முருங்கங்க முருங்கன்னு சொல்லலாம். இப்போ இதெல்லாம் விலை கூடி இருக்கு. இப்போ தச்சமே அந்த மழை பிரச்சனையால் கூடி இருக்கு என்ன?
பிரச்சனை.
ஓகே.
மற்ற உற்பத்தி செய்யலாம் குறைஞ்சிட்டு தானே எல்லாம் வெளிநாடுகளுக்கு போய் இங்கே மா பெரிய வயது போன ஆட்கள் இல்லை, மற்ற மருந்துகள் எல்லாம் விலை கூட.
ஓ அதான் எல்லாம் இப்போ செலவு கூடன்றதால உற்பத்தி எப்படி
அதால் ஒன்றும் உற்பத்தி செய்கிற கணக்கு பார்த்தா நட்டமா தோட்டம் செய்கிற.
நட்டம். ஓகே.
இப்போ இந்த கீரையெல்லாம் நூற்றி இருபது ரூபா போகுது.
ஆ
நாங்கள் கொண்டு வர காலத்தில் ஐம்பது அறுபது ரூபா விற்றது.
ஐம்பது ரூபா விற்றது, இப்போ இல்லைன்னு.
இப்போ எல்லாம் தலை போகுது.
ஓகே.
என்ன செய்யும் இப்போ வாழ்க்கை செலவும் தானே கூடுது குறையுது.
இடையக்க குறையுதோட கூடி வருதுண்ணே. ஓகே. ஓ ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொண்டே மாற்றினா என்ன போகுதுன்னு தெரியும்.
ஐயாயிரம் ரூபா இப்போ ஆயிரம் ரூபா மாதிரி.
அதான் ஒரு முந்தியெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொண்டு போனோம்னா பை நிறையா கொண்டு வருவான்.
ஆ
இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு அப்படி கொண்டு வரல அது.
கொண்டு வரல, ஹேண்ட் பேக்கில் கொண்டு வரலாம் இப்போ ஐயாயிரம் ரூபா.
அதான் சரியான விலையாக போகுது. ஓகே, நன்றி ஐயா. நன்றி.
ஆ நன்றியா.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வியாபாரி மேன் இருக்கணும். அப்படியே மரக்கறிகள் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். மரக்கறி விற்கிறார்களும் இருக்கணும், தனியாக வெங்காயம் பச்சை மிளகாய் அப்படியே அந்த இதுகளும் விற்கிறார்களும் இருக்கணும். இப்படியே நிறைய வியாபாரம் இருக்கணும். சுழிபுரத்தில் இருக்கிறார்கள் இங்கே கூட வந்து வாங்குற கூட, மற்ற வெளியிடத்துலையும் வந்து இங்கே சத்தியக்காட்டு சந்தைக்கு வந்து வாங்குற கூட இருக்கும். இப்போ நாங்கள் நேராக பின்னால் போனோம்னா கோழி அதில் விற்கிற இடம் இருக்குண்ணே.
தொங்கல்ல.
ஓகே, அதே மாதிரி பார்த்துட்டு போவோம். அப்படியே எங்கால பார்த்தோம்னா கோழி இறைச்சி விற்கிற கடை இருக்குது. அப்படி அங்கால மீன் சந்தை என்ன, அங்கால மீன் ம் மீன் சந்தை.
ம் கணம் இல்லைண்ணே.
அப்படி இங்கால பார்த்தோம்னால் இந்த பிளாஸ்டிக் பொருட்களை விற்கிற கடைகள் இருக்குது. இந்த சின்ன சின்ன பலசரக்கு சாமான்கள் விற்கிற கடைகள் எல்லாம் இருக்குது. இதை நான் காட்டே இதை சொல்லிவிட்ட சுற்றி கடைக்கு இந்த சந்தையும் காட்டுவான்னு வந்தேன்னா அப்படி ஆக்கள் கதைச்சிருந்தா அதையும் போட்டு கொண்டாங்க உங்களுக்கு. ஓகே, நாங்கள் இப்படி அங்கால மிச்சத்தையும் தொடர்ந்து சுற்றி பார்ப்போம். ஓகே, நாங்கள் இப்போ சந்தையால் போகிறோம். அப்படியே சந்தை தொகுதியை பாருங்க, நிறைய மரங்கள், பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் நிற்கிது. அப்படியே சுற்றி நல்லா குளிர்மையாக இருக்க முடியல. இப்போ நிற்க குளிர்மையாக தான் இருந்தது. இங்காலேயும் ஒரு வாசல் இருக்குது. இங்கால இந்த பழைய கட்டுறம் இருக்குது. அங்கால புது சந்தை தொகுதி. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு நேராக மெயின் ரோடு போகிறோம். மெயின் ரோடு போய் அங்கால தொடருவோம். மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். இப்போ மெயின் ரோட்டால் வந்து அப்படியே நாங்கள் திரும்பி நேராக சொல்லிட முடியும் உள்ளே தான் போய் கொண்டிருக்கிறோம். கார்னர் போகிற ரோட் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நீங்களே வந்து சின்ன சின்ன கடைகள் எல்லாம் மெயின் ரோட்டில் இருக்குது, உணவகங்கள் அதெல்லாம் இருக்குது. சரி, நாங்கள் போவோம். இது வந்து ஒரு கிராம ஏரியா தான். என்ன யாழ்ப்பாணத்தில் ஒரு சின்ன ஒரு கிராமம், chulipuramன்றது சின்ன ஒரு கிராமம்.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் அதெல்லாம் இருக்குது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய கடை தொகுதிகள் அதெல்லாம் கட்டப்பட்டு நிறைய வந்து கொண்டிருக்குது. எங்களை சைக்கிள் கடை எல்லாம் வந்து கொண்டிருக்குது. இது அம்மன் ரோட், பத்திராளி அம்மன் வீதி இங்கால அதில் போனோம்னா அப்படி இங்கால பார்த்தோம்னா இங்காலையும் ஸ்டூடியோ மற்ற இந்த சின்ன சின்ன கடைகள் எல்லாம் இருக்குது.
இது அம்மன் ரோட், பத்திரகாளி அம்மன்.
ஆனால் வெயில் பழையபடி கூட்டிட்டு தானே.
ம்
சரி, ரோட்டு கரையில் நல்ல பில்டிங்களும் வருது, வீடுகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது பாருங்க. இங்கே இங்கால எல்லாம் நல்ல ஒரு வீடு உண்டு, மாடி கட்டுறோம்.
இதில் ஒரு ஆமி கேம்பும் வரும்.
ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம் என்ன சொன்னி?
கேம்ப் ஒன்று வரும், ஆமி கேம்ப்.
ஆ கேம்ப், ஆமி கேம்ப். இங்கால பார்த்தோம்னா ஒரு ஆமி கேம்ப் ஒன்று இருக்குது. ஓகே, அப்படி நாங்கள் நேராக போக ஃபுல்லாக வந்து வீடு தொகுதி தான். இப்போ ஊர் மேனைக்கு நாங்கள் போனால் இப்போ ஒரு பெரிய ஒரு டவுனுக்கு வந்து ஊரை போய் சுற்றி காட்டுற மாதிரி தான் இது ஒன்று இருக்கும். இங்கே இருக்கிறார்கள் பார்க்க தெரியும். இப்போ பழைய ஆட்களுக்கெல்லாம் பழைய ஞாபகங்கள் வரும். இந்த இடத்துல சின்ன பிள்ளையில தெரிஞ்சதுகள், மற்ற இங்கே இந்த வெளிநாடு போனார்களுக்கு நிறைய ஞாபகங்கள் வரும். இங்கே நாங்கள் அப்போ இருக்க இலங்கையில் இருக்க இங்கே தான் சுற்றி திரிஞ்ச நாங்கள். அப்போ எல்லாம் சின்ன சைக்கிள்களில் இதுன்றது உண்மையிலேயே அப்போது அந்த காலத்தில் வந்து இது எல்லாமே விலை நல்ல ஒரு விலை குறைவு. இப்போ சம்பளமும் குறைவு தான், இருந்தாலும் இதுவும் விலை குறைவு தான். நீங்களே பார்த்தோம்னா post office, Chulipuram post office, நல்ல ஒரு பெரிய மரம் நிற்கிது போஸ்ட் ஆஃபீஸுக்கு முன்னால்.
இதுதான் பரவாயில்ல ரோட்.
பராளை வீதி இதுக்கு போட்டு வருவோமோ?
ஆ
நல்லா பார்த்தோம்னா பராளை ரோட். இது பராளை பிள்ளையார் கோயிலா முருகன் கோயிலா?
நான் அங்கே போய் சொல்கிறேன் அதை.
ஓகே, எங்களை பராளை வீதி போகிறோம். எங்களை பராளை கோயில் ஒன்று இருக்குது. ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முதல் இங்கே வந்திருந்தாங்க, காணொலி ஒன்று போட்டிருந்தாங்க. ஏன்னா ஒரு போராட்டம் உண்டு, நடந்து போனாங்க, போராட்ட காணொலி ஒன்று போட்டிருந்தாங்க.
ஓ போகிற நடந்து போனாங்க இப்போ அது
இப்போ இது வந்து இன்னும் ஊர்ப்புறம் மாதிரி என்ன அதில் பார்க்க அது இப்போ சுழிபுரத்தின மெயின் ரோட் மாதிரி, இது வந்து ஊர் ஏரியா மாதிரி.
ம் இங்கே வயலுகள் இருக்கு.
இது நான் காடி கொண்டு போகிறேன். சில நேரம் இதுக்கு வந்து பார்க்குறாங்க இருப்பீங்க, கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அங்கே ஸ்கூல் இருக்கும், விக்டோரியா காலேஜ் இந்த சைட் பக்கம்.
விக்டோரியா காலேஜ் இந்த சைட் பக்கம்
அங்கே நாங்கள் மெயின் பக்கம் போய் இந்த காட்டிக்கொள்கிறேன். சுற்றி வர நிறைய மரங்கள், வீட்டு தொகுதிகள், மரங்கள் எல்லாம் இருக்குது.
வயல் வேறு இருக்குது.
ம் இப்போ நாங்கள் நேராக காட்டி கொண்டு போவோம். காட்டி கொண்டு போய்க்க என்ன மாதிரி இருக்குன்னு அப்படியே பார்த்து கொண்டு போவோம்.
இந்த ரோட் சரியில்லை நாங்கள்.
இங்கே நல்ல ஒரு வீடு உண்டு, முகப்பு நல்லா இருக்குது. ரோடு சரியில்லை, ரோட்டுகள் இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொண்டு வரணும்.
ம்
வேறு வேறு ஓகே வந்துடும். மற்ற இதில் வந்து ஒரு குட்டி கோயில் ஒன்று வச்சுக்கணும் என்ன மதில்ல ராஜேஸ்வரி அம்பாளாண்டு.
ராஜேஸ்வரி அம்பா.
உங்களை கம்பெனி அம்மன் ஒரு இது வேறு.
ஆ
நான் வெளிக்கிறோம்லடா.
வெளிக்கு வந்து அடே நானும் ஏதோ தெரிஞ்சு சொல்கிறேன் யாருக்கு வந்து நான் நெஞ்சு வச்சேன். ஓகே, இப்படி நாங்கள் நேராக போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நான் பொதுவாக அப்படி காட்டி கொண்டு போகிறேன், கட் பண்ணாமல் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். உண்மையிலேயே சொல்ல போனோம்னா இது இந்த ஊர் வந்து எந்த ஊர் இல்லை. அடிக்கடி காணொலி நான் அதை தான் சொல்கிறேன். நான் இது வந்து பொதுவாக என்னென்னு தெரியாது இதுக்கு.
ம்
நான் இப்போ பொதுவாக இருக்கிறத வச்சு எங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு சொல்லிக் கொள்கிறேன். ஒருத்தரையும் பிடிக்கவே இல்லை காணொலி கொண்டு ஒருத்தரும் விரவுமான் இப்போ விளங்க ஊரை சுற்றி காட்டி விளங்கப்படுத்தாண்டு.
இது ஒரு கொஞ்சம் காலம் கழிச்சு எடுத்தீங்கன்னா இது அரச மரம்.
இங்கால அரச மரமா ஆலமரமா? இது அரச இல்லை விழுது தொங்குது, அது ஆலமரம்.
ம் இல்லை இல்லை அரசு இல்லையே இப்போ ஆள் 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 தான்.
இங்கே அங்கே விழுது தொங்குதுங்க ஆலமரம்.
அடே அங்கே அரச மரத்துண்ட இல்லை கிடக்குடா.
இல்லை ஃபுல்லாக ஆலமரம், ஃபுல்லாக ஆலமரம்.
இல்லை ஆள் தானே?
மூன்று மரத்துக்கிட்ட இருக்குது. இதுக்கு எவ்வளோ குளிர்மை
இல்லை இல்லை அங்கே அரசும் இருக்கு. வந்தது அந்த அது இந்த இது செக் பண்ணுறேன்.
இருக்கும். அது உள்ள உள்ள விட உள்ள விட
எத்தனை மரம் இருக்குது?
எவ்வளோ குளிர்மையாக இருக்குன்னு தெரியல. வேற
இது ஆள்
ஆலமரம் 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 மூன்று ஆலமரம்.
மூன்று ஆள் தானே?
ஓ கணக்கான மூன்று ஆலமரம் இருக்குது.
ம் கொஞ்சம் கொண்டு இருக்கு.
கோயில் என்ன அம்மன் கோயில் உண்டு.
ம்
ஓகே, நாங்கள் அப்படியே நேராக போகிறோம். பராலைக்கு போகிறோம். பராலை கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போய் இங்கே ஒரு மில் அரைக்கும் ஆலை.
மில்
சின்ன வயசில் அம்மா அரிசியில் கட்டி தந்துடுவா போய் இருக்கிறது.
போலீஸ் நிற்கிறான்.
எங்கால கட்டி விட அந்த சின்ன வயசில் அரிசியை திறந்து வினம் போய் இருக்கிறத கொண்டே கொடுத்துட்டு அரைச்சி கொண்டு போய் காவல் இருப்போம்.
இது அதை காட்டி போட்டு போனாங்க
இருந்துட்டு எல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறது. அப்போக்கு வந்து புதுசாக இருக்கும் எங்களுக்கு. மில்லுகள் அரைக்கிறதெல்லாம் புதுசாக இருக்கும். சின்ன பிள்ளைகள் தானே, அப்போக்கே தெரியாது. வட்டி எல்லாம் பூந்து பார்த்து கொண்டு இருக்கிறது. பிறகு வாங்கி கொண்டு போகிறது. அப்புறம் ஒரு தனி ஒரு இது உண்டு, ஏரம்பு கடையாம். எங்களை போவோம் நாங்கள். மாவடி வீதி, மாவடி வீதியாண்டு. ஓகே, நாங்கள் இப்போ போலீஸ்காரர் மறித்து லைசன்ஸ் பார்த்தோம். ஏன்னா செக் ஃபார்மாலிட்டி செக்அப் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஃபார்மாலிட்டிஸ்
அதில் ஒரு ஆள் பிடியும் பட்டு போனார். இப்போ உங்கள் தான் பரவாயில்ல வீதி இது கலந்துரு போனோம். வந்து இங்கே இதுக்கா இதுக்கா இதுக்கால ஓ ஒரு ஆளை கோயிலுக்கு ஓ கோயிலை காட்டிக்கொண்டு போவோம்.
ஒரு ஆளே போக போறீங்க. ஆ இதால தானே ஆ செக் பண்ணோண்ணா தெரியுமா இல்லைன்னு இருக்கா செக் பண்ணேன்.
அதில் வந்து அதாவது போலீஸ்காரர் செக் பண்ணார். அதில் காணொலி எடுக்க எல்லாமே வந்து அதில் நான் வில்லங்கத்துக்கு எடுத்து கொண்டு இருந்தேன். என்ன தூக்கி போடுவாங்கல்ல. இது வந்து நார்மலாக செக் பண்ணுறாங்க இருக்கிறாங்களே தெரியும்.
வளமை தானே.
பழமே ஒரு இடத்துல அதுவும் வந்து நிற்க இந்த சந்துகளுக்கு நிற்பாங்க. இந்த ஒருத்தருமே டப்புன்னு வந்து இப்போ இப்போ தப்பிச்சு ஓட முடியாத மாதிரி நிற்பாங்க.
ம் சில பேர் ஹெல்மெட் எல்லாம் ஊர்களுக்கு தெரியும்.
ஆ
ஆ நிற்கிற ஒரு வேலை நல்லா ஹெல்மெட்ன்றது போலீஸுக்காக போடுறது தானே, பாதுகாப்புக்கு தானே.
நல்லது. மற்ற அந்த சில டாக்குமெண்ட்ஸ் ஒன்றும் இல்லாமல் சும்மா ஓடி திரியுது பைக்கில்.
ஓ ம்
இப்போ அதுக்கெல்லாம் ஓகே இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டோம். எங்கள் கோயில் அங்கே தொங்கலை தெரியுது. அதில் மேலோட்டமாக கோயிலை சுற்றி காட்டி வரணும். இப்போ எனக்கு கோயிலில் வரலாறு அதெல்லாம் தெரியாது சத்தியமாக. உண்மையை சொன்ன போனால் எதுவும் தெரியுமான்னு நான் போய் சொல்லுவேன், சத்தியமாக தெரியாது. இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. நான் கோயிலை காட்டிட்டு அப்படியே குளத்தை வந்து சுற்றி பார்ப்போம்.
அதில் யாரும் நடுவில் நிற்கிறோம். அடே டேய் ஆளை விட குளிக்கலாம் வந்தா மக்கள்.
ஆளாயிரம் நிற்கிது, குளிக்கலாம்.
ஓ
இங்கே பார்த்தோன்னா விவசாயம் நடந்து இருக்குது. ஃபுல்லாக வந்து சுற்றி ஒரு விவசாய நிலம். அதான் குளம் இருக்குது. விவசாய நிலம்ன்றது தான் குளம் இருக்குது.
அந்த தண்ணியா இருக்குது அடே. ஆனால் தண்ணி நீட்டும் தெரியாத
தண்ணி என்ன மாதிரி தண்ணி என்ன தெரியலை.
அடே அது இது ஸ்விம்மிங் பூல் மாதிரி கிடக்கு.
நினைக்கிறேன் குள குளத்துக்கு மீன் பிடிக்கிற ஐயா.
அப்படி மட்டும் பார்க்கணும்.
இதில் திருவிழா நடந்திருக்கு நன்மையில்.
ம்
இதில் கொட்டில் போட்டிருக்கணும். தண்ணீர் தண்ணீர் பந்தல் வச்சுருக்கிறோம்.
அங்கிட்ட முதல்ல அங்கே அங்க அங்க அந்த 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 மூன்று முதல்ல முன்னுக்கு பின்னுக்கு போகுது.
முதலே அது அலையடா.
இல்ல இந்த விட்டு இடையில வேற ஒன்று நிக்குது.
ஓ இடையில அதான் பார்த்துட்டேன். அது அலை. இங்கே பார்த்தோம்னா ஃபுல்லாக வயல் வயல் வேலை நடந்து கொண்டிருக்கு. வெங்காய விதைப்புகள் தான் கூட மும்முரமாக நடக்குது.
ம் வடிவா இருக்குண்ணா கோயில் வய வயலோட
கோயில் கோயில் நல்ல வடிவாக இருக்குது பாருங்கள். இதில் பா காட்டுன்னு நல்ல இது என்னது கலரெல்லாம் அடித்து நல்ல கலரெல்லாம் அடித்து நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது.
பேரெல்லாம் வித்தியாசமா இருக்கு. ம்
பராளையம்பதி.
பராலயம் பதி விநாயகரும் முருகனும் இருக்கணும் மேல.
ம் ரெண்டு கோயிலா?
ஆனா இதுக்கு அந்த ரெண்டு கோயில் இருக்குது.
பிள்ளையார் கோயிலும் இருக்குது, முருகன் கோயிலும் இருக்குண்ணே.
முருகன் கோயில் இருக்கோ
ஓகே, இப்படி இங்கே பாருங்க. இதான் அந்த என்ன
இங்க உண்ட இதுக்கான இது இந்த டவுட்டுக்கான தீர்வு சோழிய சோழியூரான் பிறைச்சூடி குரு ரெண்டா சோழி தான், சோழி இல்லை.
கோயில் ஃபுல். அட ஆ வந்துட்டு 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 சோழியபுரம் தான். நம்ம உங்களுக்கு காணொலியில் சொல்லியிருப்பேன். சுழி என்ன சூழியபுரமா சோழியபுரமானு தெரியலேண்டு. சோழியபுரம் இங்கே சோழியூரான் பிறைசூடி குரு உபயம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல ஆலமரங்கள் நிற்கிறேன்.
ம்
இங்கே பார்த்தோம்னா முன்னுக்கு சின்ன கோபுரம், பெரிய கோபுரம் இல்லைன்னா சின்ன சின்ன கோபுரம்.
ம்
அன்பே சிவம், ஒன்றே குலம்,
நான் போனான்டா பழனி.
சகோதரத்துவம், ஒருவனே தேவன். இதில் நல்ல இதுகள் வாக்கியங்கள் எல்லாம் இருக்குது. சுவாமி விவேகானந்தர் இங்கே இருக்குது.
ஓ இது இது வடக
இதுலேயும் சோழி ஊரான் இருக்கிறாரே, இங்கே இருக்குது.
எங்கடக்கு சோழியூரானோ?
இதுலேயும் இருக்குது சோ சோழி ஊரான் சுவாமி விவேகானந்தர் சிலை இருக்குது. இதில் நல்ல வாசகங்கள் இருக்குது பாருங்க. மத நல்லிணக்க கோபுரமாம், அன்பே சிவம், ஒன்றே குலம், ஒருவனே தேவன். அங்கால வந்து சகோதரத்துவம் இருக்குது. மேலே எம்மதமும் சம்மதம் இருக்குது.
ஏ இது வட கதிர்காமம் இல்லோ?
கதிராமம் பழனி இல்லையே, எங்கே இருக்குது?
கிடக்கு அதுல போட்டு கிடக்கு. சோழியூரான் பிறைச்சூடி குரு குருவா.
உபயம் சோழி ஊரானாம். இது ஔவையார் நிற்கிறா.
இல்ல இங்க இங்க
ஆ இங்கே இருக்குது வட கதிர்காமம். நான் அதில் பழனி மேலேன்னு சொல்லிட்டேன்.
பழனியில வட
கதிர்காம கோயில் இதை சித்தரிச்சிருக்கு. இங்கே பாருங்க, சேவல், மயிர், முருகன், அப்படி ஒரு மலை உண்டு. மலையில் வச்ச மாதிரி செய்திருக்கணும். அப்படி இங்கால பார்த்தோம்னா இவர தர்மகத்தாவாம். முத்து என்ன முத்து, வைரமுத்து ஆறுமுகமா தர்மகத்தா. இங்கால வந்து தேருன்ற அந்த அடி இது இருக்குது. இங்கால வந்து தேர் முட்டி இருக்குது. இங்கால கோயில், இங்கால ஒரு கோயில், அங்கால ஒரு கோயில். என்ன?
ம்
ஓ இங்கால ஒரு கோயில், அங்கால ஒரு கோயில். இது இது பிள்ளையார் கோயிலா?
இதுக்கு அங்காளையா? இது வந்து வர்றேன் சொல்றேன்.
பார்த்து சொல்ல போகிறேன்.
நான் திருவிழா ஒன்றுக்கும் வந்ததில்லை இங்கே ஒரு காலம்.
ஓகே, இங்கால பாருங்க, chulipuram கிழக்கு இந்த ஏரியா.
இது விநாயகரா?
இது விநாயகர்.
ஓ இந்த இதில் ஓட்டுற சுழிபுரம்.
இங்கே போட்டு பார்த்துட்டேன்.
ஓகே, இங்கே பிள்ளையார் கோயில். இது வந்து பிள்ளையார் கோயில். அப்படியே நல்ல வடிவாக இருக்குல்ல கோயில். இந்த கோயில் பெயிண்டிங் எல்லாம் நல்லா இருக்குல்ல.
ம் பிள்ளையார இது ம் அடிச்சிருக்கணும்.
இங்கே வந்து கேணி அதெல்லாம் பெயிண்டிங் செமையாக இருக்குது. இப்போ இங்கால பார்த்தோம்னா இங்கால முருகன் கோயில், இங்கால அன்னதான மண்டபம் இருக்குது.
ம் இங்கே அன்னதான மண்டபம்.
இங்கால பார்த்தோம்னா இது வந்து முருகன் கோயிலா? இது கோயிலா?
இது தொண்டர் சபை மண்டபம். இது இதுதான் கோயில். இந்த
ஆ, இது தொண்டர் சபை மண்டபம் என்ன இங்கால இருக்குது கோயில்.
ம்
இந்த கோயிலாம் ஓ இங்கே தான் போராட்டம் நடந்தது.
இதுதானே போராட்டம் நடந்தது.
இங்காலெல்லாம் பூட்டி வச்சுக்கணும், போயிடாது. இது அடுத்த கோயில். இது வந்து முருகன் கோயில்.
ம் இதுதான் போல.
இதுக்கு இன்னும் பெயிண்ட் ஒன்றும் அடிக்கலை. இங்கே வந்து அது என்ன தேர் முட்டி இருக்குது. ரெண்டு கோயில் ஒரே இடத்துல இருக்குது. அண்ணனும் தம்பியும் பக்கத்து பக்கத்தில் இருக்கணும்.
அதுதான்.
ஆ, இதாலே ஊருக்கு போகலாம் என்ன?
ஓ
ஓகே, இப்போ இதால் எங்கே போக போகிறோம்? பாதை தெரியுமா போகிறீங்க?
இது அது பிள்ளையார் கோயிலுக்குரிய வாசல். இது
ஆ, இது முருகன் கோயிலுக்குரிய வாசல். இப்போ போகிற பாதை தெரியுமா போகிறீங்க?
ஓ அந்த குத்து மதிப்பு அங்கான ஏத்த போகுது அப்படியோ.
இங்கே பார்த்தோம்னா சுற்றி வர எல்லாம் வயல் நிலங்கள் எல்லாம் பூசணி எல்லாம் அறுவடை முடிஞ்செல்லாம் பழுத்து போய் கிடக்கு. இலையெல்லாம் பழுத்து போய் கிடக்கு. கிணத்தை பார்ப்போம் போகிற நெல் இங்கே இதுலேயும் இருக்குது. ஆ, சோழியபுரம்
சோழியபுரம் தான் அடக்கு. ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணிட்டேனே.
அன்பளிப்பு, சோழியபுரம் பத்ம வெளியீடு, பழைய காலத்து இது.
இது பழைய மண். சோழியபுரம் பத்மாவதி.
டேய் பார்த்தனியா கிணத்தை?
அது இது என்ன பேர்?
ஆழம் இல்லை, ஆழம் இல்லை.
வங்க கிணறோ? வங்க கிணறுன்றது
வங்கு கிணறோ? பக்கத்துலேயே ஒரு மரம் ஒன்று நிற்கிது. என்ன மரம் தெரியல.
அடியில சில விழுந்தா உள்ளுக்க போற மாதிரி
ஓ, நல்ல மீனெல்லாம் நிற்கிதுடா. டே
மீனுங்கடா குப்பையும் கிடக்கு.
குப்பைங்க தாமரை தாமரை இருக்குது கொடி.
பாய்க்கிறல போல கயிறு
ஓ, இங்கால பார்த்தீங்கன்னா டேய் இஞ்சி வா, மண்டையோடு மாட்டு மாட்டுண்டியா ஆட்டுண்டியா?
இல்ல மாட்டு மாட்டு
மாட்டுண்ட மண்டையோட கொழி கிடக்கு. கீழே வெங்காயம் நட்டு கிடக்குது. இங்கால வெங்காயம் எல்லாம் இப்போ தான் முளைச்சி கிடக்குது. அதில் வந்து அந்த இது கொழுவுற மாதிரி பொம்மை கொழுவுற மாதிரி மாட்டுட மண்டையோட ரெண்டு மண்டையோட கொழி கிடக்கு.
நல்ல மனுஷன் இல்லை,
அதான். ஓகே, வர போகிறோங்க.
மனுஷன் விற்கடா பிளாஸ்டிக்.
ஓகே, நாங்கள் இப்படி எங்கே போகிறோம்? அப்படியே நேராக போய் மெயின் ரோடு போக போகிறோம். மெயின் ரோடு போய் எங்களை மிச்ச பகுதியும் காட்டணும். இப்போ இதற்காக ஊர் பகுதி தான். இப்போ இதை ஏன் காட்டா போவான்ன்றதுக்காண்டி அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். இதுக்கெல்லாம் சின்ன வயசில் போயிருப்பீங்க, சின்ன பிள்ளையில நடந்தெல்லாம் போயிருப்பீங்க. அந்த காலத்து நினைவுகள்லாம் வரும் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பனை மரங்கள் நிறைய. ஆனால் இப்போ இப்போ முளைச்ச பனை மரங்கள் என்ன அந்த காலத்தானே நல்லா வளர்ந்துருக்கும்.
ம் சின்ன
இது இப்போ முளைச்சது.
ம் இந்த சின்ன இருந்து அவன்
ம், மெயின் ரோடுக்கு வந்துட்டோம்.
இந்தாடா சோழிய இந்த இது இந்த வருக சோழியபுரம்.
இங்கே இருக்குது சோழியபுரம். இதுலேயும் கிடக்கு. டேய், எனக்கு என்ன நான் தேடி வந்த இடம் எல்லாம் காட்டுறாங்க பார்த்தீங்களா? சோழியபுரம், chulipuram இல்லை முந்தி இப்பத்தியா chulipuram, முந்தி வந்து சோழியபுரம்.
ம் வருக சோழியபுரம் நன்றி.
ஓகே, உபயம் சோழியூரான். ஓகே, நாங்கள் இது தேடிக்கொண்டு வந்தது வந்து கிடைச்சிடுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு.
நான் முதல்ல இன்ட்ரோவில் சொல்லியிருப்பேன். ஓகே, நாங்கள் இப்படியே உள்ள பார்த்து கொண்டு போக முடியும். எங்களை மெயின் ரோடுகளை போய் பார்ப்போம். இது வந்து இங்கே சின்ன பிள்ளைகள் வேறு எல்லாம் பராமரிப்பு இல்லை போல, எல்லாம் உடைஞ்சு போச்சு. இங்கே வந்து ஞாபகார்த்த மண்டபம் ஒன்று இருக்குது. நர்சரி நடக்கிற போல இருக்குது. எல்லாம் வாங்கல் எல்லாம் கிடக்கு. ஓ
அடுத்த கோயில்
இங்கே அடுத்த கோயில். இங்கே லேர்னர்ஸ் பார்க்க இருக்கிறோம்.
இதுக்கு ஒரு ஸ்கூ ஸ்கூலும் இருக்குது. அது இது chulipuram வடக்கு.
ஆறுமுகம் பாடசாலை வீதியாம் இங்கால. இது chulipuram வடக்கு. இந்த ஸ்கூலுக்கு முன்னால் விடு. chulipuram வடக்கு ஆறுமுகம் வித்தியாலயம் உள்ள ஒரு சின்ன ஸ்கூல் ஒன்று இருக்குது.
இந்த லீவு என்ன லீவு?
ஓ இன்றைக்கு வந்து போயா அதால் லீவு. இதில் வந்து படித்தாக்களும் இருப்பீங்கள், படித்தாக்கள் கொமெண்ட் பண்ணி கொள்ளுங்க. மற்ற அரச மரம் எல்லாம் இருக்குது இங்கால. இங்கால ஒரு கோயில் வருது. இது என்ன கோயில்? கண்ணகி அம்மன் கோயில்.
ம்
கண்ணகி அம்மன் கோயில் chulipuram வடக்கு திசை அம்மன்.
ஒரு அளவான கோயில் என்ன
ம் ஒரு அளவான கோயில் உண்டு. நிறைய மரங்கள், பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் இங்கே இருக்குது.
இது?
இங்கே ஒரு பெரிய ஒரு முகப்பு ஒன்று இருக்குது.
அவைண்ட
என்னது? வடக்கு வித்யாலயம், ஆறுமுக வித்தியாலயத்தின் முகப்பு உண்டு.
அவைண்ட ஸ்கூல் மாதிரி.
ஓகே, அங்கால பரால இதுகள் தெரியுது.
இந்த தெரியுது பரவாயில்ல. விநாயகர்
இந்த ஆலமரம். ஓகே, எப்படி இங்கால நாங்கள் போகிறோம். இங்கே காப்பேட் போட இந்த போகிற ரோட்டுக்கு.
மெயின் ரோட்டுக்கா?
ஆ ஓகேயா. இப்போ இது வந்து நான் முதல்ல சொல்லியிருந்தேன் நான் எனது எங்கள்ட இந்த ரோட்டு உண்டு. ஏதென்றால் சந்தைக்கு போகிற ரோட்டு இல்லை இது. அப்படி தான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். அதில் தான் நேற்றும் போல என்று யோசிச்சிருந்தேன். நான் அது இல்லை, இது வந்து வேறு ஒரு ரோட்டு உண்டு.
மெயின் ரோட்ல இருக்கிற ரோட்
எங்கே எங்கே போகிறோம்னு தெரியல, கொத்து மதிப்பாக போகிறோம்.
அங்கே வரும் கிட்ட வந்துட்டேன்.
எங்கே எப்படியோ போகத்தானே வேணும், மெயின் ரோட்டு போகத்தானே வேணும். இப்படியே போக நாங்கள் திசை பார்த்து தான் போகிறோம். அதில் வந்து நல்ல உப அஞ்சல் அலுவலகம் இதில் உள்ளேயும் இருக்குது. அதில் அங்கே மெயின் போஸ்ட் ஆஃபீஸ் பார்த்து நாங்கள் மெயின் போஸ்ட் ஆஃபீஸ் பார்த்து நாங்கள்.
ஏய்
இது வந்து உப அஞ்சல் அலுவலகம்.
இஞ்ச பார்
இங்கே அந்த பழைய காலத்துக்கு கல் வச்ச கோயில் என்ன,
எத்தனை கோயில் கிடக்கா
அந்த கோயிலுக்கு மேலே கீழே இருக்கிற மரம் தாண்டா செம நல்ல ஒரு நிழல் உண்டு.
தெரியும்.
இதில் வந்து தங்கியிருந்து கொஞ்சம் இப்போ எடிட் பண்ணிக்கலாம். இதில் வந்துருந்து எடிட் பண்ண நல்ல குளிர்மையாக இருக்கும்.
ம்
இங்கே வந்து ரோட்டு காப்பேட் இல்லை. நாங்கள் மெயின் ரோடுக்கு போகிறோம், மெயின் ரோடுக்கு போகிறோம், மெயின் ரோடுக்கு போகிறோம். போயிட்டோம்டா சரி.
எனக்கண்ட ஊருக்கா போட முறை இருக்குது ஊருக்கா.
சரி இல்லை, இந்த திசை இந்த திசை வந்து மெயின் ரோடு திசை தானே.
இது காளி கோயில் ரோடு.
காளி கோயில் வீதியா இங்கால காளி கோயில் வீதி. இங்கால வந்த பாதை மாதிரியும் தெரியல. இங்கே
எனக்கண்ட அதுல வருக சோழியபுரம் ஒன்று போட்டிருந்தது.
வேலை பக்கம் திருப்பு இதால் தான் ஏ வந்துடுவோம்.
இதாலதான்
இங்கே ஒரு சின்ன கடை ஒன்று இருக்குது, வந்துடுவோம்.
மெயின் ரோட்டுக்கான அறிகுறிகள் தெரிகின்றது.
ம் ஆனால் உண்மையிலே வந்து நல்ல ஒரு குளிர்மையான இடமா இருக்கும். இந்த விலை ஊர் பக்கங்கள் தான் நல்ல குளிர்மையாக இருக்கும். இந்த வெக்கைக்கும் இல்லையடா மெயின் ரோடு வரையிலையடா.
இல்ல வருது.
இந்த கல் எதுக்கா பறிச்சு கிடக்கண்டு?
ஓ மெயின் ரோடு வருது
மெயின் ரோடு வருது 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 வருது.
வருது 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 வருது. கடைசியா எங்கட ஒரு மெயின் ரோடு தான் வருது. அதுக்கு அங்கிட்டு போவ
நிறைய ஒழுங்கை கலந்து வருது.
சத்திய காட்டுக்கு போ.
மெயின் ரோடு வந்துட்டு நினைக்கிறேன்.
மெயின் ரோடு வரையினா நான் மெயின் ரோடுக்கு போற பாதை கிட்ட வந்துட்டேன்.
இந்தாட்டி இது எந்த இடம்?
சத்திய காட்டு சந்தை போல தெரியும்.
நான் போய்க்கிறவங்களுக்கு அப்படியே நார்மலாக காய்ச்சி காய்ச்சி காட்டி கொண்டு போகிறேன். ஒன்றுமே கட் பண்ணாமல்
chulipuram தான், ஆனா chulipuram ஓடணும்னு தெரியாது.
ஒன்றுமே கட் பண்ணாமல் அப்படியே நேராக காட்டி காட்டி காய்ச்சி கொண்டு போகிறேன். மெயின் ரோடு வருமாடா? இல்லை, நாங்கள் பரவாயில்லை கூடி போலத்துக்கு போயிலையடா.
இது நான் உன்னை ஊருக்கு காட்டோடைய ஊருக்கு விட்டுறேன்டா.
ஊ ஊர்புறம் காட்டுறேன் வேணா.
ஆ
நான் மெயின் ரோடு வந்துட்டேன் நினைக்கிறேன்.
மெயின் ரோடு வந்துடுச்சு. டேய் சதியாடு சந்தையோ? ஓ சந்தை ரோடு தானே. டே சொந்தைக்கு அந்த உள்புறம் போய் வந்துருக்கிறேன் வேணே.
ஓ சுற்றி அடிச்சு வந்தது.
Okay okay. ஆ
நாங்கள் அதில் குறுக்கால விட்டுருந்தோம், அதில் ஏற்றி இருக்கணும், அதில் இதால் வந்து
ஓ அதான் இது வந்து நாங்கள் உள்புறமாக போய் வந்திருக்கிறோம். ஓகே, அப்படி நாங்கள் அங்கால போய் தொடருவோம். எல்லாம் பார்த்துட்டு தானே அங்கால போய் தொடருவோம். சரி ஓகே, நாங்கள் இப்போ இதில் பராள வீதிக்கால தான் திரும்பி நாங்கள் அதுக்கிட்ட வந்துட்டோம். இப்படியே நாங்கள் காய்ச்சி கொண்டு வந்துட்டோம். இப்படி நாங்கள் நேராக போக போகிறோம். பஸ் வருது. என்ன பஸ்? எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான் அந்த பஸ் தான் வெறுமண்டு. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு போகுது. இங்கே என்ன ஒரு பெரிய இதாக இருக்குது.
இதான் அந்த இவர் யார்
இங்கால வந்து ஸ்கூல் ஒன்று வருது. இங்கால வந்து அப்படியே நீட்டுக்கு ஒரு கடை தொகுதிகள் இருக்குது பாருங்க. நிறைய கடைகள் பூட்டு சில கடைகள் திறந்துருக்குது.
அடே சஜித் பிரேமதாச கொடுத்த பஸ் பார்க்க போறியா?
எங்கே அங்கே நிற்கிது.
இந்த
எங்கே த்ரீ எக்ஸ் ஃபோர் இதுக்கா தெரியுது, அங்கே தெரியுது. தான் வேறு சஜித் பிரேமதாசா கொடுத்த பைக், சி பைக்குன்ற பஸ்.
ஓ மற்ற பக்கம்
இதான் அந்த சஜித் பிரேமதாசா கொடுத்த பஸ் வந்து.
இந்த பஸ் வந்து இந்தியன் லோக்கல் சர்வீஸ் இருக்குல்ல, அந்த மாடல் கொண்டு வந்து இங்கே விட்டுருக்கான்.
ஆ ஆ ஆ ah O Indian bus.
அந்த bus Indian bus.
Okay okay.
லேலாண்டில் ரெண்டு மாடல் அடிக்கிறோம். ஒன்று எங்களுக்கு ஏற்ற மாதிரி அங்கே மாதிரி.
ஓ நீங்கள வந்து chulipuram விக்டோரியா கல்லூரி. ஓகே, இங்கே வந்து படித்தாக்கள் நிறைய பேர் இருப்பீங்கள், இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு பெரிய ஸ்கூல் என்ன.
ம்
இப்போ பார்த்தோம்னா முன்னுக்கெல்லாம் நிறைய மரங்கள் நிற்கிது. இப்போ இந்த ஸ்கூல் இல்லை, அதால் வந்து அமைதியாக இருக்குது.
ம்
இல்லாட்டி வந்து இப்போ இதாக இருக்குது. இங்கே வந்து விக்டோரியா கல்லூரி chulipuram ஒன்று போட் இருக்குது. அப்படியே பார்த்தோம்னா இங்கால சின்ன கடைகள், ஏன் நிறைய கடைகள்லாம் பூட்டோ தெரியல இன்றைக்கி.
அதான்
அப்படியே நாங்கள் போக சின்ன சின்ன ஒழுங்கைகள் அதெல்லாம் போய்க்கொள்ளுது. நாங்கள் அதில் போகலை உண்மையிலேயே. என்ன பார்த்தோம்னா உண்மையில உள்ளே போனால் என்ன காட்டுறான்னு எங்களுக்கும் தெரியாது சத்தியமாக. அதில் வந்து நாங்கள் உள்ளே போகலை. இப்போ மேலோட்டமாக காட்டி கொண்டு போகிறோம்.
முக்கியமான விஷயம்.
காப்பர் போட்டாங்க முந்தி வந்து நல்ல நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன் அங்காளி பக்கம். இது இல்லை, அங்காளி பக்கம் வந்து ரோட்டெல்லாம் ஓ குண்டும் குழியுமாக இருந்தது.
ஞாபகம் இருக்காது கிடங்குக்கு எல்லாம் தண்ணிங்க விட்டு.
அது வந்து ஒரு காணொலி போட்டிருந்தேன் நான். இப்போ வந்து எல்லாம் சீர் பண்ணிட்டாங்க.
இல்லை
அப்படி நான் நேராக காடி கொண்டு போகிறேன். அதே உங்களுக்கு காடி கொண்டு போகிறேன். அப்படி நான் போய் மூலா ரோட்டால் அப்படியே நான் போக போகிறேன். அதில் வந்து அப்படியே காடி கொண்டு போகிறேன். இங்கே இங்கே பார்த்தோம்னா ஆறு பத்து மூவர் குரு பூசை மண்டபமாக இது ஒன்று கிடக்கு, பழைய காலத்து இது.
chulipuram சந்தி ரகம் இருக்கா? chulipuram சந்தி பழசு.
இங்கே chulipuram சந்தி. இது என்ன சந்தி?
chulipuram சந்தி இது நான் நாலு நாலு அதுக்கே வருது.
நாச்சந்தியா? ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓ நாலு சந்தி, நாச்சந்தி.
இந்த வருது chulipuram சந்தி ரகம் இருக்கா?
ம் chulipuram சந்தி இறக்கம்.
chulipuram சந்தி
இப்படி நேராக போனால் எங்கே போகலாம்?
நேர போனா அவன் சிவபிராசன் வீட்டுக்கு போகலாம். இதுக்கேல இருக்க வாண்டு.
எனக்கு என்ன இது தெரிஞ்சாக்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு பாதையெல்லாம் போனால் எங்கே போகலான்ட்டு தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதுக்குள்ளால போனா காரணம்
இப்போ நாங்கள் இங்கால போனோம்டா கார்னர். இப்போ நாங்கள் கார்னர் ரோட்டில் தான் போய் கொண்டிருக்கிறோம். அரிசிலாக வச்சுக்கிட்டு விற்கணும்.
இதுக்குள்ள மற்ற இந்த இதுக்கு எதிர்லேன்னு இருக்குல்ல, இதுக்குள்ளால போய் எங்களை ஊருக்கு போயிடலாம் நேர.
ஓ ஆ இங்கால இப்போ இந்த எதிராக போனால் ஓகே.
ஓ குறுக்க தானே,
ஆ சரி, இப்படி இங்கால பார்த்துட்டு போவோம். இங்கால வந்து கூட வந்து ஆட்கள் நடமாட்டம் சரியான குறைவாக தான் இருக்கும் வேணே.
இனி குறைவு தான்.
ஓ உள்புறங்களுக்கு தான் வீடுகள் இருக்கும். இந்த கரைகளில் வீடுகள் இருக்க குறைவாக இருக்கும். இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இங்கே ஒரு ஹார்ட்வேர் மாதிரி தான் இருக்குது. இது வந்து இங்கே ஹார்ட்வேர். இப்போ காற்று நல்ல பலத்த காற்றடிக்குது.
ஓ
இங்கே கடை மிக்சர் கடை அது இருக்குது.
சிவா காத்தடிக்கடா.
ஓ ஓ.
நித்திர வருது ஏன்டா?
நித்திர வருதோ? இறங்கி இறங்கி நெல் நீ இப்படி நித்திர வந்துட்டா என்ன கதை முடிஞ்சது. இங்கே வந்து ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு பிரிவாம் chulipuram. ஓகே, இப்படி நாங்கள் நேராக பார்த்து போவோம். உண்மையிலே கரையில் வந்து ஒரு முக்கிய எல்லாமே வீடுகள், வீட்டு ஏரியாக்கள் தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுகள் மற்ற வந்து வீட்டு ஏரியாக்கள் தான் இருக்குது. கடைகள் கூடி இருக்க இன்னும் வேறு அங்கே தான் போக தான் கடைகள் வரும்.
இதெல்லாம் முதல்ல அந்த ரோடு இல்லாமல் இல்லை கிடந்தானே.
ஓ ரோடெல்லாம் இந்த இதுக்கு அங்கே தான் நாங்கள் அந்த கிடங்கு ரோட்டுகள் பார்த்து நாங்கள் நாங்கள் வந்து லேண்ட் மாஸ்டரில் வந்து ஏதோ நோட்டீஸ் கொடுத்து கொண்டு போகிறாங்க.
அது வளைஞ்சு வளைஞ்சு ஓடுனாங்க என்ன?
இதில் வந்து இப்போ நீட்டாக போகக்கூடிய மாதிரி இருக்கு. என்னடா காப்பெட் போட்டாச்சு, செமி காப்பெட் தான்.
ம்
இந்த காப்பெட்டில் செமி காப்பெட் தான் போட்டுருக்குது. அதில் சும்மா காட்டினாங்க காப்பெட்டு. ஓகே, எப்படி நாங்கள் நேராக போவோம். நேராக போய் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போவோம். ஆளும் ஸ்லோவாக போகிறோம். ஏன்னா இதுக்கு வந்து பெருசாக இடங்கள் இல்லை, முக்கியமான இடங்கள் இல்லை, சும்மா நார்மலாக தான் காட்டிக்கொண்டு போகிறோம். அதால் வந்து அப்படியே நாங்கள் வேகமாக போய் காட்டிக்கொண்டு போவோம். சின்ன சின்ன வீடுகள் எல்லாம் வருது. இங்கே வயல் தொகுதி வருது பாருங்க. எங்களை லைனுக்கு வந்து வயல் தொகுதி வருது. என்ன கொடுக்குறாங்க? செத்த விட்டு நோட்டீஸ்.
செத்த விடணும்.
அதே லேண்ட் மாஸ்டரில் போய் கொடுக்குறாங்களே. என்ன அதில் பூசணிக்காய் இருக்குது பாருங்க. இதில் ஒரு கோயில் வருது, ஒரு ஃபேமஸ் கோயில் இல்லைண்ணே. கேட்டு நேரம் கேட்டால் டப்பான்னு பேர் சொல்கிறதா இருக்கா? நான் கிட்ட போய் சொல்கிறேன், எனக்கு மேலே பேர் தெரியல. உந்த கோயில் அங்கால அந்த திரும்பிக்க.
இது
இதில் ஒரு குட்டி கோயில், இதில் ஒரு குட்டி கோயில் வருது.
ஆ இது எங்க என்ன பேர்? மூளை பிள்ளையார் கோயில்.
ஆ, மூலாய் பிள்ளையார் கோயில். ஓகே, இதெல்லாம் அப்போ எப்படி இருந்தேனே, பெரிய பெரிய பள்ளங்கள் இதெல்லாம் இருந்தது.
ம்
இப்போ வந்து எல்லாம் நீட்டாக செய்து செமையாக இருக்கிடம். நல்ல சின்ன கடைகள் எல்லாம் திருத்த வேறு நடக்குது. வேறு எவ்வளோ மரம் அப்படி ரோட்டை மூடி மரம்.
ம் தற்போது சுழிபுரத்தை கடந்து மூளாய்
ஆ, மூலாய் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானம். ஓகே, இப்போ வந்து சுழிபுரத்தை கடந்து வந்து மூலாய்க்கு வந்துட்டோம்.
செத்த விட போகுதா?
இங்கே வருங்க பிள்ளையார் கோயில் உண்டு.
ஆனா இதுல செத்த விட போதா தான் இது கொடுத்துருக்காங்க.
செத்த விட போகுது. ஓகே ஓகே, நாங்கள் வந்து வந்துட்டோம். chulipuram ஃபுல்லாக காட்டிட்டோம். அதாவது வந்து அப்படியே சுற்றி சுற்றி மூலாய்க்கே வந்துட்டோம். என்ன மூலாய் பிள்ளையார் கோயிலுக்கு முன்னால் தான் நிற்கிறோம் நாங்கள்.
ம் அதான்.
அப்படியே chulipuram தொடக்கத்தில் இருந்து அப்படி எங்களை சுற்றி காட்டினாங்க. பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இந்த ஊர்லேருந்தும் பார்த்துருப்பீங்க.
ம் அதான்.
ஊர்லேருந்து பார்த்தா மறக்காம அடிக்கடி chulipuram தான் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஆகலம் உள்ளேலாம் போய் காட்டலை, பெரும்பாட்டாக ஒரு உள்ள நாங்கள் சுற்றி காட்டினாங்க. அப்படி தானே?
ம் முக்கியமான கோயில்களும் மெயின் இடங்கள் ரோட்.
ஏன்னா பெரும்பாட்டா முக்கியமான கோயில்களும் முக்கியமான இடங்களும் சில இடங்கள் எனக்கு அப்போ தான் போய்க்க புதுசாக இருந்தது. உண்மையிலே வந்து சுழிபுரத்தை சோழியபுரம்னு சொல்லியிருக்கணும். அப்போக்கு வந்து சோழியபுரம்னு இருந்தது. பிறகு தான் அப்படியே மாறி மாறி chulipuram வந்தது. என்ன ஓகே, அப்படி நாங்கள் பார்த்துட்டோம்.
ம்.
நிறைய பேர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ரெண்டு பேர் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.